சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் விரைவில் புதிய வசதி, UPI மூலமே EPF பணத்தை திரும்ப பெறலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது EPFO கோடிக்கணக்கான ஊதியம் பெறும் ஊழியர்களுக்காக ஒரு பெரிய மாற்றத்தை விரைவில் கொண்டு வர உள்ளது. இதன் மூலம் PF கணக்கிலிருந்து பணம் எடுப்பது மிகவும் எளிதாக மாற உள்ளது. EPFO 3.0 என்ற புதிய அமைப்பு விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இந்த புதிய அமைப்பின் கீழ் ஊழியர்கள் தங்கள் PF கணக்கிலிருந்து ரூபாய் 1 லட்சம் வரை நேரடியாக ATM மற்றும் UPI மூலம் உடனடியாக பணம் எடுக்க முடியும். இதனால் ஒவ்வொரு முறையும் நீண்ட ஆன்லைன் செயல்முறை மூலம் செல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. மேலும் ATM மற்றும் UPI மூலம் உடனடி பணம் எடுக்கும் வசதி, அதாவது EPFOவில் 3.0 திட்டத்தின் கீழ் PF கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் பணத்தை நேரடியாகவும் எளிதாகவும் அணுக முடியும். தற்போது PF பணத்தை எடுக்க ஆன்லைன் போர்ட்டலில் படிவத்தை நிரப்ப வேண்டும். மேலும் தொகை வர சில நாட்கள் ஆகும். ஆனால் புதிய அமைப்பு நடைமுறைக்கு வரும்போது வங்கி, ATM அல்லது உங்கள் மொபைலில் உள்ள UPI செயலி மூலம் உடனடியாக PF தொகையை எடுக்க முடியும். இந்த நடவடிக்கை லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். மேலும் EPFO 3.0வில் வரவிருக்கும் மற்ற முக்கிய சீர்திருத்தங்களாக PF கணக்கு தானாக மாறும். அதாவது ஊழியர்கள் வேலை மாறும்போது தங்கள் PF கணக்கை புதிய UAN எண்ணுக்கு மாற்ற விண்ணப்பிக்க வேண்டும். அதன்படி EPFO 3.0 அமல்படுத்தப்பட்ட பிறகு இந்த செயல்முறை தானாகவே நடக்கும். நீங்கள் புதிய நிறுவனத்தில் சேர்ந்தவுடன் உங்கள் PF புதிய நிறுவனத்துடன் தானாகவே இணைக்கப்படும். நிகழ்நேரத்தில் PF இருப்பு, அதாவது தற்போது PF இருப்பு தொகை புதுப்பிக்கப்படுவதில் தாமதம் ஏற்படுகிறது. புதிய அமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகு PF இருப்பு வங்கி கணக்கு போலவே நிகழ்நேரத்தில், அதாவது ரியல் டைம் புதுப்பிக்கப்படும். சிறந்த மொபைல் செயலிகள் மற்றும் இணையதளங்கள், அதாவது தற்போதுள்ள EPFO mobile செயலி மற்றும் இணையதளம் இன்னும் பயனர் நட்புடன் மேம்படுத்தப்படும். இதனால் கிளைம் நிலை, இருப்பு சரிபார்த்தல் மற்றும் பிற வசதிகளை பயன்படுத்துவது எளிதாக இருக்கும். அடுத்ததாக டிஜிட்டல் சரிபார்ப்பு எளிதாக்கப்படும். ஆதார் இணைப்பு அல்லது KYC தொடர்பான சிக்கல்களை ஊழியர்கள் அடிக்கடி எதிர்கொள்கின்றனர். புதிய அமைப்பில் டிஜிட்டல் சரிபார்ப்பு எளிதாக்கப்பட்டு ஆன்லைன் சேவைகளின் வரம்பு விரிவுபடுத்தப்படும். ஓய்வூதிய சேவைகளில் முன்னேற்றம். EPFO 3.0 ஓய்வூதியதாரர்களுக்கான சேவைகளை டிஜிட்டல் மற்றும் வெளிப்படையானதாக மாற்றவும் திட்டமிட்டுள்ளது. இதனால் ஓய்வூதியதாரர்களுக்கு உரிய நேரத்தில் நன்மைகள் கிடைக்கும். இதன்படி ஏன் EPFO 3.0 அவசியமா? இந்தியாவில் கோடிக்கணக்கான EPFO உறுப்பினர்கள் உள்ளனர். இதுவரை PF பணம் எடுத்தல் மற்றும் மாற்றுதல் தொடர்பான பல செயல்முறைகளில் ஊழியர்களுக்கு புகார்கள் இருந்தன. சரியான நேரத்தில் பணம் கிடைக்காதது, KYC தொடர்பான சிக்கல்கள் மற்றும் கிளைம் நிராகரிப்பு ஆகியவை பொதுவான பிரச்சனைகளாக இருந்தன. இந்த பிரச்சனைகளை தீர்க்கவே EPFO 3.0 கொண்டு வரப்படுகிறது.
EPFO 3.0 ஊழியர்களுக்கு ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். ஏடிஎம் மற்றும் யூபிஐ மூலம் PF பணம் எடுக்கும் வசதி லட்சக்கணக்கான மக்களுக்கு உடனடி நிம்மதி அளிக்கும். நீங்களும் ஒரு EPFO உறுப்பினராக இருந்தால் இனி PF பணம் எடுப்பது இன்னும் வேகமாகவும் எளிதாகவும் வெளிப்படையாகவும் மாறும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.